Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில மாத பலனுங்க, முக்கியமான பலன் ஆடி மாத பலன். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இந்த ஆடி மாசம். கால புருஷனுக்கு நான்காவது ராசியில சூரிய பகவான் வரக்கூடிய காலமே ஆடி மாசம். உத்தராயணம் தட்சிணாயன காலம்பாங்க இத. இறைவனுக்கு இரவு பொழுது ஆரம்பிக்கக்கூடிய மாசம் ஆடி மாசங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆடி மாசம் பொதுவா பாருங்க, குலதெய்வ கோயிலையும் சரி, அம்பாள் கோவிலையும் சரி, பெண் பரிவார தெய்வ கோயில்ல பாருங்க, எல்லாமே திருவிழா ரொம்ப விசேஷமா கிடக்கும். இதான் இந்த ஆடி மாசம். சுபகாரியத்துக்கு கிடையாது, இறைவனை வழிபாட பண்ணக்கூடிய மாதம் எதுனா இந்த ஆடி மாசம் தான். இந்த ஆடி மாசத்துல முதல் விசேஷம் என்னங்க? ஆடி அமாவாசை. இறந்த முன்னோர்களுக்கு திதி கொடுக்காத அமாவாசை மகாலய அமாவாசை. ஆடி மாசம் எட்டாம் தேதி வருது. அனைவருமே இறந்த முன்னோர்கள் கண்டி நீங்க வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா இறை அருள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய காலம் பாத்தீங்கன்னா ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. பதிமூணாம் தேதி தான் வருது இந்த ஆடி பெருக்குங்கிறது. பொதுவா அந்த பெண்களுக்கு அது உகந்த நாள். அதை விட பன்னெண்டாம் தேதி வருது பாருங்க, சூப்பரான ஒரு காலம் ஆடிப்பூர திருவிழா. எல்லா கோயில்லையும் பாருங்க திருவிழா விசேஷமா நடக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அனைவருமே பாருங்க இந்த ஆடி மாசத்துல இறைவனை தேடி பயணிக்கூடிய நாள் இந்த ஆடி மாசம். இப்ப பன்னெண்டு ராசிக்கும் அம்மன் அருள் டிவில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாங்கன்னா, அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. எப்போதுங்க சிம்ம ராசியில பிறந்துட்டா பாருங்க, ஒரு தைரியமான குணம் இருக்கும் பாருங்க, செம்மையான குணங்க சிம்மத்தை பொறுத்தவரை. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை ஜெயிக்காம வெளில வர மாட்டாங்க.
யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. தான் தான் வேலை உண்டு தான் உண்டு இருக்கக்கூடிய நபர் யாருன்னா சிம்மம் தான். அடாவடியா பேச மாட்டாங்க. ஆனா ஒரு நீதியான குணம், நேர்மையான குணம் இருக்கும். அவருடைய பேச்சுத்தன்மை ஒருத்தரை கவரக்கூடிய குணம் இருக்கும். தன்மையை தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல பயங்கரமான ஒரு குணம் இருக்கும் பாருங்க சிம்மத்தை பொறுத்தவரை. நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ரா நாகரிகமான குணம், பயங்கரமான ஒரு திறமையான கொண்ட திறமை குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா சிம்ம ராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆடி மாசம் ஆடி மாசம் என்ன பண்ண போறாரு, எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எல்லாருமே சிம்ம ராசிக்காரங்க இருக்கிறது ஆடி மாசம் வந்தாவே கொஞ்சம் அப்படியே மனசு ஒரு குழப்பத்தை கொண்டு போகும். பெருசா அதுவும் அப்படியே பண்ணிருவோம் ஒரு மனக்குழப்பத்துக்காக. தயவு செய்து மனக்குழப்பத்துக்கு கொண்டு போகாதீங்க. உங்களால ஜெயிக்க முடியும். எப்படி உங்களால ஜெயிக்க முடியும்? இதை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. அஷ்டம சனி வந்தாலும் சரி, எந்த சனி வந்தாலும் சரி, உங்களால முடியும். தைரியம் வேணும், அவ்வளவுதான். தன்னம்பிக்கை வேணும், அவ்வளவுதான். இறைவன் உங்கள் பக்கம் இருப்பார், அவ்வளவுதான். தயவு செய்து இந்த மாத பலன் பார்க்குறீங்கன்னா தயவு செய்து உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. அதான் உங்க விதி ஜாதகம். நீங்க பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, மக நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம். இவங்க எல்லாத்துக்குமே நட்சத்திர அடிப்படையில ஒரே மாதிரி திசை புத்தி நடக்காத ஜாதக ரீதியில. லக்னத்தை வச்சு கரெக்டா சொல்லுவாங்க, இதுல போங்க, இதுல போகாதீங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணாதீங்க. உங்க ஜாதகத்தை வச்சு தசா புத்தி எடுத்தாதான் ஒரு துல்லியமான பலனை கொடுக்க முடியும். அந்த தசா புத்தி கிரகத்தையும் இப்போ சுத்தி வர கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். எது சப்போர்ட்டா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப சிம்மத்துக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். உங்க ராசியில யாருங்க இருக்கிறது? செவ்வாயும் கேதும் சேர்ந்து இணைஞ்சிருக்காங்க ராசியில. அடுத்து ரெண்டாம் இடம், அதாவது ஏழாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மீன ராசியில உங்களுக்கு பதினோராம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க லாபஸ்தானத்துல. மிதுனத்துல பன்னிரெண்டாம் பாவத்துல உங்களுடைய ராசி அதிபதியான சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்காங்க. இதுதான் கிரகத்தோடைய அமைப்பு. ரெண்டு கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது. ஆடி மாசம் கரெக்டா பத்தாம் தேதி லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றாரு. எப்ப? மிதுனத்துக்கு வர்றாரு ஆடி மாசம் பத்தாம் தேதி. அதே ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய் பகவானும் உங்க ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துல வருமானத்துல போய் சூப்பரா நல்ல ஒரு பொசிஷன்ல போய் உட்கார்றாரு. பக்கவான பலன். எப்படி பக்கவான பலன் பாக்குறீங்க? உங்களால முடியுங்கிற விஷயம் இப்ப வருது. தைரியத்தை விட்டுறக்கூடாது, தன்னம்பிக்கை விட்டுறக்கூடாது, அவ்வளவுதான். இந்த காலகட்டம் சிம்மம் சிங்க நடைபோட போகுது.
எல்லாரும் என்ன என்ன அந்த அஷ்டம சனி வந்து தான் யார் ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ ஒரு உழுக்கு உலுக்கி பிடிச்ச அவங்கள. அப்படி எப்படி வழக்கு பிரச்சனை, பம்பு வழக்கு பிரச்சனை, கேஸு பிரச்சனை, மனைவி உடம்பு பிரச்சனை, கணவனுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை. கேளுங்க ரீசண்டா திருமண தடையாகிறது, இந்த இதான் பொண்ணு இதான் மாப்பிள்ளைன்னு பேசி வச்சிருக்காங்க, கிட்ட போகும்போது தாமதமாகிறது, தடையாகிறது. கேளுங்க நிறைய பேர. வேலையில எத்தனை பேருக்கு பிரச்சனை தெரியுமா? எத்தனை வேலை மாறினாங்க தெரியுங்களா? ரீசண்டா மேக்சிமம் பாருங்க, மார்ச் பிப்ரவரி மாசம் எடுத்துங்க. பிப்ரவரி மாசத்துல இருந்து பாருங்க, வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. தொழிலையும் வேலை உத்தியோகத்திலையும் கொஞ்சம் டைட்டா போகும், ரொம்ப கஷ்டமா போகும். அதிகாரிகிட்ட பிரச்சனை, படிப்பு கல்வியில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, பூர்வீ சொத்துல பிரச்சனை, இட பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பு அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை, என்னது உடம்பு குழப்பத்துல இருக்குது. இதெல்லாம் இருந்துச்சான்னு கேட்டா ஆமா ஆமான்னு தலையாட்டுவார். வீடு வீட்டு இடத்துல பிரச்சனை, எல்லாத்தையும் ஒரு கலகத்தை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நிம்மதி இருக்கிற விஷயம் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா? அதிகமாக எனக்கு மனக்குழப்பத்துக்கு போயிட்டேன். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்மங்க. எது வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, இந்த கேது வந்த பிறகுதான் உங்க வாழ்க்கையில அப்படியே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறார். யார் ஜாதகத்துல கேது கெட்டு போயிருந்தாரோ, எப்ப கேது ராசியில என்று ஆனாரோ கொடுத்துட்டாரோ இங்க ஒரு பயங்கரமான மே மாசத்துல இருந்து ஒரு குழப்பத்தை. இப்ப எந்த ஒரு குழப்பம் வராது. செவ்வாய் உங்க ராசியை விட்டு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு, பயங்கரமான யோகத்தை கொடுக்குறாரு. எப்ப? ஆடி மாசம் பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எல்லாம் எதை எடுத்தாலும் வெற்றி. உங்க பேச்சுக்கு மரியாதை இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, வீடோ இடமோ பூமியோ அமையக்கூடிய யோகம் வரும். எனக்கு வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடு வாங்கணும், பூமி வாங்கணும், ஆடி மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பேசி ஆவணியில பண்ணுங்க வேலையை, பக்கவா இருக்கும். எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி, அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், எப்படிப்பட்ட சொத்து பிரச்சனையாலும் சரி, உங்க பக்கம் சாதகம் ராஜா. ஏங்க எதை வச்சு சொல்றீங்க? மத்திய அரசாங்கம் எதுங்க? கடகங்க. அங்கே போய் சூரியன் உட்கார்ந்துருக்காருங்க. சூரியன் பன்னெண்டாம் இடத்தை எங்கெங்க பாக்குறாரு? வழக்கு ஸ்தானத்தை ஆறாம் இடத்தை பாக்குறாருங்க, ஏழாம் பார்வையாக. அப்ப வழக்கு பிரச்சனை சரியாகுமா ஆகாதா ராஜா? கண்டிப்பா ஆகும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு வந்தாலும் சரி, அஷ்டம சனியில வந்தாலும் சரி, எந்த சனி வந்தாலும் சரி, உங்க பக்கம் சாதகம். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க, வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க, வேலை உத்தியோகம் சார்ந்த சூரியன் பகவான் பாக்குறதுனால பெரிய ஒரு ப்ரமோஷனுக்கு போறது நீங்களா இருக்கணும். சனி பகவான் ஜாதகம் நல்லா இருந்தாதான் போக முடியும், இல்லைன்னா முடியாது. வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் இன்கம் குறையாது, பயப்படாதீங்க. கடன் சுமை குறையும், பகை சுமை குறையும்.
அது மாதிரி நிறைய அமைப்பா இருக்காரு. அப்புறம் நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், திருமணத்துல உள்ள தடை தாமதம் எல்லாமே சரியாகும் பாருங்க. ஏழுல ராகு இருக்கார். கண்டிப்பாக ஆவணி மாசம் இப்ப பொண்ணை பார்த்து வைங்க, ஆவணி மாசத்துல முகூர்த்தத்தை பண்ணி முடிச்சு விட்ருங்க, பிரச்சனை குறையும் கண்டிப்பா. எதனால எதை வச்சு சொல்றீங்க? எப்படி பார்த்தாலும் சனி பகவான் அடுத்து பாத்தீங்கன்னா குருவோட சாரத்துல இறங்க போறாரு. கண்டிப்பா திருமண பேச்சு பேசுவாங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல வந்து குருவும் சுக்கிரனும் சேர்ந்து அஞ்சாம் இடத்தை பக்கம் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே பண்ணி வைங்க. ஆவணி மாசம் கண்டிப்பா நடந்துரும். படிப்புகளில பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்கத்துல நிறைய ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் வருது. தொழில எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமா வெற்றி வரும். அஷ்டம சனியில தொழில் நல்லா இருக்குமா? இது என்னங்க புது கதையா இருக்குங்க எப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்துட்டார். பிளஸ் ரெண்டாம் வீட்டு அதிபதி யார் இருக்காருன்னா, ரெண்டாம் வீட்டு அதிபதி யார் இருக்குன்னா சூரிய பகவான் இருக்கிறார். நல்லா பாருங்க, வருமானத்தோட அதிபதியோட சூரியன் புதனோட சேர்ந்து இந்த சூரியன் இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அவர் பதினோராம் இடத்துல லாபத்துல நிக்கிறாரா? அப்ப தொழில் நல்லா இருக்குமா நல்லா இருக்காது? திடீர்னு காசு பணம் வரும் தொழில் ரீதியாக. இதுதான் இங்கே பிளஸ். யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்கிறோ தொழில இப்ப பயங்கரமா இருப்பாருங்க. அந்த அஷ்டம சனி வந்தாலும் அடிக்கும் பாருங்க யோகம். இப்ப எடுங்க லாட்ரி யோகம், ஆசை வரப்போகுதுங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் எது எடுத்தாலும் லாட்ரி யோகம் அடிக்குங்க. வெளிநாட்டுல உள்ளவங்க, வெளியூர்ல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம சூப்பரா அடுங்க, கண்டிப்பா மாற்றம் உண்டு. நிறைய பேர் பாருங்க, நிறைய வெற்றிகள் வரும். மெயினா மருத்துவத்துறை நல்லா இருக்கும். ஒண்ணு, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்கன்னா நிறைய பிரச்சனையை பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. ரெண்டு, எடை பிரச்சனை, பூமி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை சரியாகும். மூணு, அடுத்து பார்த்தீங்கன்னா டெய்லர் சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குத்துறை, கலைத்துறை, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆன்மீக சிந்தனைத்துறை எல்லாமே பக்காவா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரத்துல வரக்கூடிய நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுக்குமே பயப்படாதீங்க, எந்த வேலையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும், அது தெரிஞ்ச விஷயம். இனிமே பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியோ உத்தியோகத்துல உயர் பதவியோ ப்ரமோஷனோ தேடி வருது. யாருக்குங்க? மக நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு லைஃப்ல செட்டில் ஆக போறாங்க. அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம், கலை சார்ந்த விஷயம், கலைத்துறை இதெல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பக்காவா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூர்வ நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிச்சு சொல்லி நல்லா டேலண்டா யோசிப்பீங்க. இப்போ ஏதோ ஒரு லாபம் வரப்போகுதுங்க உங்களுக்கு, பக்காவா இருக்குங்க. வேலை உத்தியோகத்துல ஏதோ ஒரு ப்ரொமோஷனோ நல்ல ஒரு மாற்றமோ கண்டிப்பாக ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் வரும் பாருங்க. ப்ரமோஷன், வேலை உத்தியோகத்துல லாபம், வருமானம், திருமண பேச்சு, சுப செலவு, சுபகாரியம், இது மாதிரி பண்ண பேசி வச்சு ஆவணி மாசம் பண்ண போறீங்க, பாத்துக்குங்க. கரெக்டா ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் எது பண்ணாலும் ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு பண்ணா இது எல்லாமே லாபமா வரும். அதனால சொல்றேன், பூரணத்துல பிறந்தவங்களுக்கு சொல்றேன்.
லாபம் கண்டிப்பா வரும். ஏன்னா குருவும் சுக்கிரன் இணையுது. யார் ஜாதகத்துல குரு சுக்கிரன் இணையுதோ பூரத்துல பிறந்தவங்க ஆடி மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பண்ணி பாருங்க, எதா இருந்தாலும் அடிச்சு கிளப்பும் பாருங்க. பயங்கரமான யோகத்தை பார்ப்பாரு. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வெற்றியா வருது. விற்றாதீங்க. படிப்பு, கலை, அரசியல், அரசாங்கம், வழக்கு எல்லாமே சரியாகும். அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது ராஜா. ஒரு சுப செலவு பண்ண போறீங்க. ஒரு மனக்குழப்பம் இருக்கும். நண்பர்கள், கூட்டாளி பழக்க வழக்கம் இது மட்டும் கொஞ்சம் பார்த்து போங்க. கொஞ்சம் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போங்க. இந்த மாசம் மட்டும், ஆடி மாசம் மட்டும் அவசரப்படாம இருங்க. ஆடி மாசம் அவசரம் வேண்டாம். ஒரு பொறுமையா நிதானிச்சு ஒரு விஷயத்துல இறங்குங்க. சுப செலவா பண்ணிக்கோங்க. வண்டி வாகனம் செலவு இது மாதிரி சுப செலவா பண்ணிக்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். எந்த காரியம் வந்தாலும் தைரியமான ஒரு தைரியத்தை மட்டும் வருவதையும் மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம், அரசியல் ஃபீல்டு அரசாங்கம் சூப்பரா இருக்கும். கலைத்துறை, தொழில் உத்தியோகம் இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆடி மாத பலன் சிம்மத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.